மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் 16 பாஜக மாவட்ட தலைவர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் வேல்முருகன். வேல்முருகன், இந்த ஆலோசனை கூட்டத்தை பற்றிய விவரங்களை பதிவு பண்ணலாம்.
2 நாள் பயணமாக மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தற்போது தமிழகத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறார். குறிப்பாக நேற்று ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அந்த கருத்தரங்கில் பங்கேற்ற பிறகு தொடர்ச்சியாக பல்வேறு முக்கிய அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்தித்திருக்கிறார். குறிப்பாக சீமான், அதே போல செங்கோட்டையன் உள்ளிட்டோரை நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தியிருக்கக்கூடிய நிலையில் இன்று குறிப்பாக பாஜகவினுடைய சென்னை மற்றும் விழுப்புரம் பெருங்கோட்டத்திற்குட்பட்ட 16 பாஜக மாவட்ட தலைவர்கள், குறிப்பாக முன்னாள் மாவட்ட தலைவர்கள், இந்நாள் மாவட்ட தலைவர்கள் என்று கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட நிர்வாகிகளை நேரில் சந்தித்து இன்று வந்து தேர்தல் குறித்தான பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜக ஏற்கனவே தயாராகி அதற்கான பணிகளை முடக்கிவிட்டிருக்கிறது. குறிப்பாக இன்னும் ஓரிரு நாட்கள்ல பாஜகவினுடைய அடுத்த தலைவர் யார் என்ற அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியாக இருக்கிறது. இந்த நிலையில் தொடர்ச்சியாக 2 நாட்களாக பல்வேறு குறிப்பாக அரசியல் ரீதியான பல கருத்துக்களை நிர்மலா சீதாராமன் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல தலைவர்களிடம் பேசி வருகிறார். குறிப்பாக இந்த பெருங்கோட்ட பொறுப்பாளர்களும் அதே போல பாஜகவினுடைய மாநில முக்கிய நிர்வாகிகளும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றதன் காரணமாக சென்னை உட்பட சென்னை, விழுப்புரம் உள்ளிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தேர்தல் நிலவரம், குறிப்பாக பாஜகவினுடைய வளர்ச்சி பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மோனிஷா,
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி வேல்முருகன்.